கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய இந்த அற்புதமான மார்க்கம் எல்லா விஷயங்களுக்கும் வழிகாட்டலை காட்டிவிட்டுத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றிருக்கிறாங்க. இதுக்கு வழிகாட்டல் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு, எதையுமே விட்டு வைக்காத அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் வாழ்ந்தும் காட்டியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில குர்ஆன் ஷரீஃப் இருக்குதே, அது இரண்டு விதமான வாழ்க்கையை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஒன்று அல்லாஹுடன் தொடர்புள்ள வாழ்க்கை, இன்னொன்று அடியார்களுடன் தொடர்புள்ள வாழ்க்கை. ஹுகூகுல்லாஹ், ஹுகூகுல் இபாத் என்று இந்த இரு விஷயத்திலே அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் தவறிழைப்போமானால் அல்லாஹ் நாடினால் அதை மன்னிப்பான். அதே சமயத்தில் ஹுகூகுல் இபாத், அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் நாம் தவறிழைக்கும் பொழுது அன்பிற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் தஆலா அதை மன்னிக்கவே மாட்டான். அந்த அடிப்படையில இன்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரண்டு நாட்களுக்கு முன்னால், அதாவது முன் நேற்றைய முன்தினம் சென்னையில ஒரு திருமணத்திற்காக வேண்டி நம்ம ஜமாத்தாரோடு சேர்ந்து போயிருக்கும் பொழுது அங்கு சிறிது நேரம் உரை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அந்த உரையில் சில தகவல்களை சொல்லும் பொழுது இது எல்லாருக்குமே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அங்க டவுன் காசியினுடைய அசிஸ்டன்ட் ஒருத்தர் வந்திருந்தாரு. அவரும் சொன்னீங்கன்னு செஞ்சாரு, கேட்டுக்கொண்டாரு. அந்த அடிப்படையில ஒரு கணவன் மனைவியிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பன போன்ற தகவல்களையும், ஒரு மனைவி கணவனிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற தகவல் தகவல்களையும் சுருக்கமாக சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த விஷயத்துல அல்லாஹ் தஆலா கணவனை பார்த்து இப்படி சொல்றான், ஃபஆஷிருஹுன்ன பில் மஅரூஃபி, உங்களுடைய மனைவியிடத்தில் நீங்கள் நல்ல முறையில் வாழ்க்கை நடத்துங்கள் சொல்றான். நல்ல முறையில் வாழ்க்கை நடத்துங்கன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அதுக்கு அடுத்து சொல்றான், பையன் கருகோ உங்களுடைய மனைவியை ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க வெறுக்கிறீங்கன்னு சொன்னா, நீங்க உங்களுடைய மனைவியை வெறுக்கிறீங்கன்னு சொன்னா, உங்க மனைவி ஏதாவது உங்க மனசு புண்படும்படி அல்லது உங்களுக்கு வெறுப்பு ஏற்படும்படி ஏதாவது ஒரு செயலை செய்து விடுகின்றால் என்று சொன்னால் நீங்க என்ன செய்யுங்க? பொறுத்துக் கொள்ளுங்கள். அதை பொறுத்துக்கிட்டு தான் என்ன செய்யணுமா? மனைவியுடன் நல்ல முறையில் வாழ்க்கை நடத்தணுமா? அப்படி நீங்க நீங்க பொறுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, நீங்கள் எதை பொறுத்துக் கொள்கின்றீர்களோ, உங்களுடைய மனைவியின் எந்த துர்க்குணத்தை பொறுத்துக் கொள்கின்றீர்களோ, உங்கள் மனைவியுடைய எந்த செயல் உங்களுக்கு எரிச்சல் ஊட்டுகின்றதோ அந்த எரிச்சல் ஊட்டக்கூடிய செயலில் நீங்கள் எதை பொறுத்துக் கொள்கின்றீர்களோ, அல்லாஹு தஆலா அதுல கைரன் கசீரா, அதிகமான நன்மையை வைத்திருக்க கூடும் சொல்றான். இன்னைக்கு எல்லா குடும்பங்களையும் இருக்கக்கூடிய தலையாய பிரச்சனை என்னன்னா, மனைவி என்ன செஞ்சாலும் கணவனுக்கு பிடிக்கிறது இல்லை, கணவன் என்ன செஞ்சாலும் மனைவிக்கும் பிடிக்கிறது இல்லை. இதனுடைய மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? உள்ரங்கமான காரணம், மனைவியின் மீது கணவன் வைத்திருக்கக்கூடிய அளவு கடந்த பாசம், கணவனின் மீது மனைவி வைத்திருக்கக்கூடிய அளவு கடந்த பாசம். இந்த பாசம் அதிகமா உள்ளத்தில் ஊறி இருந்தால் மட்டும்தான் நம்மளை கேட்காம இப்படி ஒரு செயல் செஞ்சுட்டாலே கணவனுக்கு கோபம் வரும். கணவன் ஒரு விஷயத்தை செய்யும் நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொல்லி சொல்லியிருக்கலாமே என்று மனைவிக்கும் என்ன செய்ய வரும்? கோபம் வரும். ஆனால் இந்த இடத்துல அல்லாஹ் சொல்ல வருவது என்ன தெரியுமா? உங்களுடைய மனைவி என்பவள் குலிக்கல் புலஅ, உங்களுடைய விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டிருக்கின்றார். மனைவி விழாலம் எப்படிங்க இருக்கும்? விழாலம் எப்படி இருக்கும்? அது வளைவாக கோணலாகத்தான் இருக்கும். நீங்கள் அதை சரி செய்ய வேண்டும் என்பதாக நினைத்து அதை நேராக்க நினைத்தால் தக்கசூரு, நீங்கள் அதை உடைத்து விடுவீர்கள். நீங்கள் அதை உடைத்து விடுவீர்கள். மனைவிய கோணலா இருக்கக்கூடிய மனைவியை இன்னும் எதுவுமே செய்ய முடியாது. நீங்க எவ்வளவுதான் நீங்க அந்த மனைவியை திருத்துவதற்கு நினைத்தாலும் அது முரண்பாடாக மாறுமே தவிர அதை உங்களால் ஒண்ணும் செய்ய முடியாது. நேரான வழியில கொண்டுகிட்டு வர முடியாது. அப்படி கொண்டுட்டு வரும் நினைச்சீங்கன்னா அது என்ன செஞ்சிடும்? உடஞ்சு உடஞ்சிடும்னா என்ன ஆயிரும்? உங்களுடைய மனவிலக்கு ஏற்பட்டுரும்னு சொல்லி சொல்றோம்.
பெருமக்களே, இந்த விஷயத்துல அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த ஹைரன் கசீராங்கிறது இருக்குல்ல, அது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஒவ்வொரு கணவனும் தன்னுடைய உள்ளத்தில் நினைக்க வேண்டிய ஒரு அற்புதமான செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி சொல்லுவாங்க, லா யுஃப்ரகு முஃமினன் முஃமினா, ஒரு முஃமினான ஆணும் ஒரு முஃமினான பெண்ணும் பிரிந்து விட வேண்டாம். இன் கரிஹ மின்ஹா குலுகன், உங்களுடைய மனைவியின் ஒரு குணத்தை நீங்கள் வெறுத்தால், அவருடைய ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு விதமா இருப்பாங்க. சில பெண்கள் சும்மா தர தர தரன்னு உணங்கிட்டே இருப்பாங்க, அது கணவனுக்கு பிடிக்காது. இன்னும் சில பெண்கள் இருக்கிறாங்க, யாரையாவது திட்டிக்கிட்டே இருப்பாங்க, அதுவும் ஆண்களுக்கு பிடிக்காது. இன்னும் சில பெண்கள் சோம்பேறியா இருப்பாங்க. ஏதாவது ஒரு கெட்ட குணம் இருக்கும், அதை நீங்க வெறுக்கிறீங்கன்னு சொன்ன ரவிய மின்ஹா ஆகர், இன்னொரு நல்ல குணத்தை நினைத்து நீங்கள் திருப்திப்பட்டுக் கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல. இப்ப உதாரணமா ஒரு இதுக்கு ஒரு செய்தி சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹுகிட்ட ஒரு சஹாபி வர்றாரு. ஏன்னா எதுக்கு வர்றாருன்னா, தன்னுடைய மனைவி சம்பந்தமாக கம்ப்ளைண்ட் பண்றதுக்காண்டி வர்றாரு. அதாவது தன்னுடைய மனைவி ரொம்ப அதிகமா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்களோட எனக்கு ரொம்ப வாழ முடியல, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படிங்கிறத சொல்றதுக்காக வேண்டி வர்றாரு. அப்படி வர்ற போது உமர் அலி வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. உமர் அலி அல்லாஹ்வுடைய வீட்டுக்குள்ள கடுமையான சத்தம் கேட்குது. கணவன் மனைவி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மா சத்தம் வேகமா இருக்கு. அப்ப இவர் வந்து பார்த்துட்டு, உமர் ரலியல்லாஹு வீட்லயே இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கும் போது நம்ம எல்லாம் எந்த மூலைக்கு நம்ம திரும்பி போயிருவோம், இதை போய் எங்கிட்ட போய் அவர்கிட்ட சொல்றதுன்னு சொல்லிட்டு திரும்பிட்டாரு. திரும்பும் போது உமர் ரலியல்லாஹு பார்த்துட்டாங்க, கூப்பிடுறாங்க, நீ வாங்க, எதுக்கு வந்தீங்க, வந்துட்டு ஒண்ணுமே சொல்லாம நீங்க பாட்டுல போறீங்க. இல்ல கலீஃபா அவர்களே, நான் என் குடும்ப பிரச்சனையை உங்கள்கிட்ட சொல்லி ஆறுதல் தேடலாம்னு வந்தேன், உங்க வீட்லயுமே அந்த மாதிரியான பிரச்சனை தான் இருக்குது, அதனால நான் என்னத்தை போட்டு உங்கள்கிட்ட சொல்றதுன்னு திரும்புறேன் அப்படின்னு சொல்லும் போது உமர்கள் சொன்னாங்க, என்னப்பா பிரச்சனை, இப்ப பார்த்தாலும் சண்டை ஓட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, நான் என்ன செஞ்சாலும் அதை குறை சொல்றாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, இது எல்லா வீட்லயும் உள்ள பிரச்சனை தானப்பா, இதுல என்ன பிரச்சனை? இல்ல எனக்கு மனசு ஒத்து வாழ முடியல சொல்லும் போது அந்த ஹதீஸை சொல்லி காட்டுறாங்க, உங்களுடைய மனைவி இடத்துல நீங்க ஏதாவது வெறுக்க தகுந்த ஒரு செயலை கண்டீங்கன்னு சொன்னா வேறொரு நல்ல குணத்தை நினைச்சுக்கிறீங்க. என்ன நினைச்சுக்கிறணும்?
உங்களுக்கு துணி துவச்சு போடுறாங்களா இல்லையா? உங்களுடைய மனைவி உங்களுக்கு துணி துவச்சு போடுறாங்க, உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு சாப்பாடு சமைச்சு போடுறாங்க, இன்னும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு தன்னுடைய ரத்தத்தையே பாலா மாத்தி கொடுக்குறாங்க. இதை விட உங்களுக்கு வேற என்ன வேணும்? இதை விட உங்களுக்கு வேற என்ன வேணும்? ஒரு பெண் தன்னுடைய ரத்தத்தை நம்ம பிள்ளைக்கு பாலா மாத்தி கொடுக்குறான்னு சொன்ன அவருடைய புருஷன் துர்க்குணங்களை நீங்கள் சகித்துக் கொண்டால் என்ன என்று அவர்கள் சொல்லி அனுப்புகின்றார்கள். என் அன்பிற்குரிய பெருமக்களே, பெருமான சாஸ்திரம் அவர்கள் அவ்வளவு அற்புதமான சில விஷயங்களை சொல்லும் பொழுது இதை சொல்லி காட்டினார்கள். உங்களுடைய மனைவியிடத்தில் நீங்கள் வாழ்வதற்கு முற்பட்டு விட்டால் நல்ல முறையில வாழுங்க. அவர் தஸ்ரீஹ் பில் மஅரூஃபி, நீங்கள் பிரியணும்னு நாடிட்டா நல்ல முறையில பிரியணும் அப்படின்னு சொன்னாங்க. அன்பிற்குரிய பெருமக்களே, சில குடும்பங்கள்ல வாழ்க்கையே அந்த குடும்பத்தை சார்ந்த பெற்றவங்க தான் என்ன செஞ்சிடறாங்க, மன முறிவுக்கு ஆளாக்கிடுறாங்க. இன்னைக்கு நிறைய தலாக்கும் நிறைய விவாகரத்துகள் யாரால ஏற்படுதுன்னு சொன்னா அந்த குடும்பத்தை சேர்ந்த பெற்றவங்களாலதான் ஏற்படுது. நான் இந்த போன வாரம் ஒரு கருத்தரங்கத்திற்கு நடுவராக போகக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டுச்சு. அப்ப அதுல சொன்ன ஒரு செய்தியை உங்களுக்கு நான் சொல்றேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கணவன் மனைவி டிவோர்ஸ் கேட்டு வர்றாங்க. கல்யாணம் முடிஞ்ச எவ்வளவு நாளாச்சு? ஒரு வருஷம் தான் ஆகுது. இதை எல்லா பெண்களும் முதல்ல தெரிஞ்சுக்கிறணும், கேட்கக்கூடிய பெண்களும் தெரிஞ்சுக்கிறோம். என்ன டிவோர்ஸ் கேட்கிறாங்க அப்படின்னு கேட்டா, கணவன் எப்படி மனைவி எப்படிப்பட்டவங்கன்னு கேட்டா, நல்ல படிப்பு, அழகான குணம், அழகான முகம், அன்பான வார்த்தைகள், கனிவான பேச்சு, தன்னடக்கம் உள்ள நல்ல பெண். ஒரு துடுக்கான பெண் இல்லை, திமிரு பிடிச்ச பெண் இல்லை, நல்ல ஒழுக்கம் உள்ள பெண்ணாக இருக்குகின்றார். சரி, அப்ப கணவன் சரியில்லையோ, மோசமானவனா இருக்கிறானோ அப்படின்னு பார்த்தா, பொம்பளை பிள்ளை இந்த பெண் எப்படியோ அதே மாதிரி கணவன், நல்ல படிப்பு, நல்ல குணம், அழகான பையன், நல்ல ஒரு பண்பான பேச்சுவார்த்தைகள். ஆனா ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, டைவர்ஸ் பண்ணிக்கிறாங்க. என்ன பிரச்சனைனா, கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ஒவ்வொரு கல்யாணத்திலும் மணமகனும் சரி மணமகளும் சரி சில எதிர்பார்ப்புகளுடன் வருவாங்க. அந்த எதிர்பார்ப்பு பொய்த்து விடும் பொழுதுதான் இது போன்ற நிகழ்வுகள் ஏற்படும். இங்க என்ன ஏற்பட்டுச்சு தெரியுமா? இந்த பெண் சொல்லக்கூடிய விஷயம், அல்ஹம்துலில்லாஹ் கல்யாணம் முடிச்சு வந்தாச்சுங்க. கல்யாணம் முடிச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் வீட்டுல இருந்தாங்க. மூணாவது நாள் வேலைக்கு போயிட்டாங்க.
வேலைன்னா ஒரு ஆபீஸ்ல வேலை, ஆபீஸ்லயோ அல்லது ஏதோ ஒரு சூப்பர் மார்க்கெட்லயோ ஏதோ ஒரு இடத்துல வேலை, பன்னிரெண்டு மணி நேரம் வேலை. சமயங்கள் அது அது அதிகமாக கூட ஆகலாம். வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றது கூட இன்னும் பத்து மணி பதினோரு மணி கூட ஆகும். அந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல என்னுடைய கணவர் முதல் நாள் என்ன செய்யறாரு, பத்தரை மணிக்கு வர்றாரு. வந்த உடனே அவருக்கு பரிமாற வேண்டியதை பரிமாறிட்டு இரவு நேரம் ஆன உடனே ரொம்ப அலுப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சார், தூங்கிடுறாரு. சரி, கணவன் வேலைக்கு போயிட்டு வந்தவர் அலுப்பா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை என்ன செஞ்சாச்சு, விட்டார். இதை பத்தி எல்லாம் என்ன செய்யறது இல்லை, யாருக்கும் சொல்றது இல்லை. ஒரு நாள் போச்சு, ரெண்டு நாள் போச்சு, மூணு நாள் போச்சு, நாலு நாள் போச்சு, ஒரு வாரம், ஒரு மாசம், இப்படியே மூணு மாசம் ஆயிடுச்சு. வீட்டுக்கு எப்பவுமே கணவன் வெளியில வீட்டுக்கு வேலைக்கு போனவனு தாய்க்கு போன் பண்றது வழக்கம். அம்மா இந்த மாதிரி எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிற மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லம்மா. நல்லா. இந்த பெண் தன்னுடைய வீட்டின் செய்தியை கணவன் செய்தியை யாருக்கும் சொல்லவே இல்லை, யாருக்கும் சொல்லல. அது அல்லாஹ் தாலாவுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். அல்லாஹ் சொல்றான், வஹாஃபிதுஹுன்ன, நீ அந்த பெண்கள் வந்து தன்னுடைய குடும்பத்தின் கணவனின் செய்திகளை வெளியில் சொல்ல மாட்டால் பாதுகாப்பாய், அவதான் நல்ல சாலிகான பொண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு டெபினேஷன் தர்றான். அன்பிற்குரிய பெருமக்களே, இப்ப மூணு மாசம் ஆச்சுல ஒரு வெறுப்பு அந்த பெண்ணுடைய உள்ளத்தில் ஏற்ப ஏற்படத்தாலும் செய்யும். எல்லாத்துக்கும் இயல்பா உள்ளது தானே, அதை குறை சொல்ல முடியாது. ஆனா அம்மாட்ட, அம்மா என்னம்மா வர்றாரு, தூங்குறாரு, போறாரு, வர்றாரு, அவரையும் குறை சொல்ல முடியலம்மா, கஷ்டமா தான் இருக்குது அவரை சொல்றதுக்கு, நான் எந்த எண்ணத்தை போட்ட கூட சொல்றது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு ஒரு வார்த்தை தான் அந்த புள்ள சொல்லுச்சு. உடனே அம்மாவுக்கு என்ன, ஆஹா நம்ம மக வந்து வாழாமையில இருக்குது, சந்தோஷமா இல்லாமையில இருக்குது, நம்ம புள்ள அங்க நிம்மதியா இல்ல போல இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு தன் கணவன்கிட்ட சொன்ன. அப்ப கணவன் என்ன செய்யறாரு, அந்த மருமகன்கிட்ட தொடர்பு கொள்றாரு. இந்த மாதிரி என்னத்தா எப்ப வேலைக்கு போறீங்க, எப்ப திரும்பி வர்றீங்க எப்படிங்கிற விஷயத்த அந்த மருமகன்கிட்ட இருந்தே பேச வாங்க, என்ன செய்யறது, நமக்கு வந்து என்னுடைய வேலை அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நிலைமையை எடுத்து சொல்றாரு. அன்பிற்குரியவர்களே, இப்ப இங்க அந்த மாமனாரை புரிஞ்சுக்கிறாரு. இங்க ரெண்டு பேருக்கு மத்தியில பரஸ்பரம் அன்பு இல்லை, அன்புலாம் இருக்கு, அன்புலாம் இருக்கு, பாசம்லாம் இருக்கு, ஆண்மை தன்மைலாம் இருக்குது, அதுலயும் எந்த குறையும் இல்லை. ஆனால் அந்த பெண்ணினுடைய எதிர்பார்ப்பை அந்த மணமகன் கணவனின் கணவனால செய்ய முடியல, பூர்த்தி செய்ய முடியல. எல்லா பெண்களுக்கும் ஆசை இருக்கும், வெளியில போகணும், நாலு இடத்துக்கு சுத்தணும், கணவனோட கைகோர்த்து நடக்கணும், இதுல தப்பு கிடையாது, இருக்க வேண்டியது. ஆனால் கணவனின் சூழ்நிலையை புரிஞ்சுக்கணும். இது மனைவிக்கு சொல்ல வேண்டிய செய்திகளை நான் சொல்லுவேன் சொல்லலாம். இந்த தலாக்கு இதனால ஏற்படுதுன்னு சொல்றேன். இப்ப என்ன செய்யறாங்க, இங்க வந்துட்டாங்க, டவுன் காசிட்ட வந்துட்டாங்க. இந்த செய்திகள் எல்லாம் என்ன செய்யறாரு, அவரை கேட்டுக்கிறாரு. கேட்டுக்கிட்டு ரெண்டு பேருக்கு மத்தியில முதல்ல இணக்கம் ஏற்படுவதற்குத்தான் ஒரு நீதிபதி முயற்சிக்க வேண்டும். வக்கீலாக இருந்தாலும் பஞ்சாயத்தாக இருந்தாலும் ஜமாத்தாக இருந்தாலும் ரெண்டு பேருக்கு மத்தியில சரியான ஒரு இணக்கம் ஏற்படுத்துறதுக்கு தான் நூத்துக்கு நூறு முயற்சி செய்யணும். அதுக்கு அப்புறம்தான் மற்ற செய்திகளை நம்ம செய்யணும், பேசணும். இங்கேயும் அந்த மாதிரியான ஏற்பாடு செய்யறாரு. என்ன ஏற்பாடு செய்யறாரு? ஒண்ணும் இல்லை, நீங்க ஒண்ணு ஞாயிற்றுக்கிழமையாவது லீவு போடணும், அந்த மனைவியோட சேர்ந்து நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலையை வேணாலும் செஞ்சுக்கிறீங்க, தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரியான அட்வைஸ் எல்லாம் பண்ணி இன்னி அதை ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டாங்க. அன்பிற்குரிய பெருமக்களே, இது மாதிரியான ஒரு நிகழ்வு ஏற்படும் பொழுது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, வல்லாத்தி தகாஃபூன லில் முஃமினீன, அதாவது நீங்கள் அந்த பெண்கள் உங்களுக்கு மாறு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்களேயானால், அந்த பெண்கள் உங்களுக்கு மாறு செய்வர்களாக இருப்பார்களேயானால், அவர்களுக்கு நீங்கள் உபதேசம் செய்யுங்கள். இது இது கிடையவே கிடையாது இன்னைக்கு சூழ்நிலைக்கு. எங்க ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, இன்னும் சொல்ல போனா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த தலாக்கு குலா என்பதெல்லாம் மிகவும் கம்மியாத்தான் இருந்துச்சு, ரொம்ப கம்மியாத்தான் இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா இந்த குலா அப்படிங்கிற ஒரு செய்தி, ஒரு நிகழ்வு, ஒரு சட்டம் இந்த மார்க்கத்துல இருக்குதுங்கிற செய்தியே யாருக்கும் தெரியாம தான் இருந்துச்சு. என்னைக்கு இந்த குலாங்கிற செய்தி வர ஆரம்பிச்சுச்சோ, அது இந்த சட்டங்கள் பொதுமக்களுக்கு சாதாரண மக்களுக்கு எல்லாம் தெரிய ஆரம்பிச்சுச்சோ, அதுக்கப்புறம் தான் இது போன்ற குலாக்களும் தலாக்குகளும் அதிகமாகி கொண்டு செல்கின்றன. அதற்கு தீர்வு வந்தாங்க சொல்றான், ஆணோ பெண்ணோ யாரு பிரச்சனை பண்ணாலும் சரி, அவங்களுக்கு முதல்ல என்ன செய்யுங்க, அட்வைஸ் பண்ணுங்க. என்ன அட்வைஸ் பண்றது? கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த மாதிரி குடும்பங்கள்லாம் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கத்தான் செய்யும், அதெல்லாம் நம்ம தாண்டி தானே செய்யணும், வரணும் அப்படின்னு சொல்லி கணவன் மனைவி ஒத்து போனாலும் இந்த பிள்ளைகளை பெற்றவங்க இருக்கிறாங்கல்ல, இவங்க ஒத்து போறது இல்லை. அங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. நீ வந்துருமா பிரச்சனை இல்லை, பாத்துக்கிறோம், நம்ம வீட்டை வச்சுதான் உங்களுக்கு என்ன, உனக்கு என்ன வசதியா இல்ல, நமக்கு என்ன வீடா இல்ல, நமக்கு என்ன வாழ்க்கையா இல்ல, இது இல்லைன்னா இன்னொரு வாழ்க்கைன்ற அளவுக்கு கணவனுடைய பெற்றவங்களும் முடிவுக்கு வந்துடுறாங்க, பெண்ணுடைய பெற்றவங்களும் முடிவுக்கு வந்துடுறாங்க. இந்த முடிவின் காரணத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் இருக்குது இல்லையா, இதுதான் ஒவ்வொரு தலாக்குக்கும் மிக முக்கிய காரணமாக அமைந்து விடுகின்றது. அன்பிற்குரிய பெருமக்களே, ஒரு தோழர் லஹீத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அவர் என்ன செய்யறாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாரு.
யா ரசூலுல்லாஹ், என்னுடைய மனைவி வந்து ரொம்ப கடுமையான வார்த்தைகளால என்னை காயப்படுத்துறாங்க. நான் சொல்ற எந்த செய்தியுமே கேட்கறது இல்லை, நான் சொல்ற எதையுமே செய்யறதும் இல்லை. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய அந்த பெண்ணை நான் என்னதான் செய்யறதுன்னு எனக்கு தெரியல அப்படி புலம்புறாரு, அப்படியே கோபத்துல கர்ஜிக்கிறாரு. அப்ப அவரை சோதிக்கிறதுக்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, அப்படியா ஒன்னும் பிரச்சனை இல்லை, தல்லிகுஹா, அவளை தலாக் விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க. அவர் என்ன சொல்றாங்க கேட்கறதுக்காக, அவர் சோதிப்பதற்காக அந்த வார்த்தையை சொல்றாங்க. இல்லை யார சொல்லுதான், இன்னலி இன்னலி எனக்கு அப்படின்னு அவரிடத்தில் இருந்து குழந்தைகள் இருக்கு, எனக்கு குழந்தைகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் எப்படி தலாக் விடுறது? தலாக் விட்டுட்டா என் பிள்ளைகளை விட்டுட்டு போயிடுவாங்களே, அப்படி விட்டுட்டு போயிட்டாங்கன்னா என் பிள்ளைகளை எப்படி வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லும் போது, அப்ப நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க, அவளுடைய துர்க்குணங்களை பொறுத்து கொள்ளுங்கள், அல்லது அவளுக்கு உட்கார வச்சு வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்களை வச்சு அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அன்பிற்குரிய பெருமக்களே, அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட அந்த உறவுகளுக்கு நாம் செய்யக்கூடிய முதல் விஷயம் அவர்களுக்கு தேவையான அட்வைஸை கொடுக்க வேண்டும். அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் சொல்றேன். முஆவியா பின் முஆவியா பின் ஹை பின் பின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹைதார் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வர்றாங்க. யா ரசூலுல்லாஹ், ஒரு மனைவி இடத்துல என்னுடைய கடமை என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இன் துத்இமுஹா இதா இதத்தஅத்த, அதாவது நீங்கள் என்ன சாப்பிடுறீங்களோ அதை உங்களுடைய மனைவிக்கு சாப்பிட கொடுங்க. நிறைய குடும்பங்கள் நான் பார்த்திருக்கிறேன். சில பேர் என்ன செய்யறாங்கன்னா வீட்டுல போய் பாக்குறாங்க, வீட்டுல அவங்களுக்கு பிடித்தமான உணவு இல்லைன்னு சொன்னா அப்படியே விட்டுட்டு என்ன செய்யறாங்க, ஹோட்டலுக்கு போயிடுறாங்க. ஹோட்டல்ல போய் அவங்களுக்கு பிடித்தமான பிரியாணியோ அல்லது அவங்களுக்கு பிடித்தமான ஏதோ ஒண்ணு வாங்கி சாப்பிட்டு வந்துடுறாங்க. இதை மார்க்கம் ரொம்ப கண்டிக்குது. இன் துத்இமுஹா இதத்தஅம்த அப்படின்னு சொன்னா நம்ம என்ன சாப்பிடுறோமோ அதைத்தான் நம்முடைய மனைவிக்கும் கொடுக்கணும். இது மார்க்கம் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம். இன் தக்சூஹா, நீங்கள் எதை உடுத்துகின்றீர்களோ, இன் தக்சூஹா இதத்தசத்த, நீங்க என்ன உடுத்துறீங்களோ அத மாதிரிதான் உங்களுடைய மனைவிக்கு வாங்கி கொடுக்கணும். நீங்க மொத்தம் நல்ல அழகான ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறீங்க, ஆனா உங்க மனைவி அதை என்ன செய்யறது இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம வாங்கி கொடுத்தாலும் வீட்டுல கட்டிக்கிற மாட்டாங்க, அதை உடுத்திக்கிற மாட்டாங்க, வீட்டுல பீரோல தான் தூங்கிக்கிட்டு இருப்போம் அப்படிங்கிற அடிப்படையில நம்ம அதுவும் செய்யறது இல்லை, வாங்கி கொடுக்கறது இல்லை. ஆனா அப்படி சொல்லல மார்க்கம். நீங்க எப்படி உடை உடுத்துறீங்களோ அதே மாதிரி உங்களுடைய மனைவிக்கு என்ன செய்யுங்க, உடையை வாங்கி கொடுங்கள். அதுக்கு அடுத்ததாக சொன்னார்கள், அதாவது நீங்கள் என்ன சாப்பிடுறீங்களோ எந்த காரணத்தை கொண்டு என்ன செய்யாதீங்க, மனைவியை அடிக்காதீங்க. வலித் ரலியல்லாஹு அன்ஹு உங்களுக்கு நபி சொன்ன உபதேசங்கள்ல மூணாவது விஷயம், எந்த சூழ்நிலையிலையும் மனைவி அடிக்காதீங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், மனைவியை அடிக்காதவங்க அப்படின்னு சொல்லிட்டு கை தூக்க சொன்னா மிக சொற்பமான நபர்கள் தான் செய்வோம், கையை தூக்குவோம். மனைவியை அடிப்பதை மிக மோசமான ஒரு தவறான செயல் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். நிறைய குடும்பங்கள்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா அடிதாங்க. நிறைய பெண்கள் வேற வழி இல்லாம பொறுத்துக்கிட்டு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லவா, நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் ஆண்களுக்கு பிடிக்காம கூட இருக்கலாம், ஆனால் மார்க்கம் அதைத்தான் சொல்லி இருக்குது, அதைத்தான் சொல்லி இருக்குது, அதை நம்மளால மறுக்க முடியாது. அன்பிற்குரியவர்களே, எந்த பெண்ணுக்கும் எந்த மனைவிக்கும் கணவனுக்கு சமைச்சு போடணுங்கிற அவசியமே இல்லை. சம அவசியமாக்கு சொல்லி தந்த விஷயம் இதுதான். நீங்க மகர் கொடுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு மனைவி ஆயிருக்காங்கன்னு சொன்னா அது உங்களுடைய தேவைக்கு மட்டும்தான், உங்களுக்கு வேலை பார்ப்பதற்கு அல்ல. எந்த பெண்ணுக்கும் சமைச்சு போடணும் துவைச்சு போடணும்னு அவசியம் இல்லை. ஆனால் உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய கடமை மனைவிக்கு இருக்குது. இதெல்லாம் நம்ம அதிகமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா சில பேருக்கு அது பிடிக்காம கூட போகலாம், சில குடும்பங்கள்ல குழப்பம் கூட ஏற்படலாம். அடுத்து சொல்லிட்டாரு சமைக்கணும்னு அவசியம் இல்லையாம்ல அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சமைக்கணும்னு சொன்னா எந்த வந்து யாரும் கேட்டுட்டு இருக்காதீங்க. மார்க்கம் சொல்ற விஷயத்த உங்களுக்கு சொல்றேன். அன்பிற்குரிய பெருமக்களே, அப்படிப்பட்ட இது போன்ற செயல்களை ஒரு பெண் செய்தான்னா என்ன காரணம் தெரியுமா? அவள் விலா எலும்பு கோணல் எலும்பினால் படைக்கப்பட்டவள் என்ற காரணத்தினால்தான் இப்படி போன்ற வேலைகள் உனக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. சரியா? அப்ப இது போன்ற வேலைகள் தனக்கு கடமையாக்கப்படவில்லை என்றாலும் அவள் செய்கிறாள் என்று சொல்லும் பொழுது அவளுடைய சில துர்க்குணங்களை நாம் பொறுத்து கொண்டுதான் ஆக வேண்டும் என்பதற்கு நாம் இது ஒரு உதாரணமா எடுத்து தரலாம். அதற்கு அடுத்ததாக சொன்னாங்க, வலா துகப்பிஹ். இது ரொம்ப முக்கியம். எந்த காரணத்தை கொண்டு என்ன செய்யாதீங்க, அருவருப்பான கெட்ட வார்த்தைகளால பேசாதீங்க. நிறைய பேரு தொழுகை இல்லாதவங்க, இந்த கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடியவங்க தன்னுடைய மனைவிய கெட்ட வார்த்தைகளால பேசுறாங்க, அசிங்கமான வார்த்தைகளால, கராகத்தான அருவருப்பான வார்த்தைகளால பேசுறாங்க. அவளே இவளே அந்த மகளே இந்த மகளேன்னு இது பேசவே கூடாது. ஒரு முஸ்லிமுடைய வாயில எந்த பெண்ணை பார்த்தும் இது போன்ற கெட்ட வார்த்தைகள் சொல்வது அவன் முஸ்லிமா இருப்பதற்கு தகாதவனாக ஆகிவிடுகின்றான். அதற்கு அடுத்ததாக சொன்னார்கள், வலா தஜ்ஹர் வலா தஜ்ஹர் ஃபீ பைத். எந்த சூழ்நிலையிலையும் நாலு பேருக்கு மத்தியில உங்களுடைய மனைவி என்ன செய்யாதீங்க, அசிங்கமா பேசிடாதீங்க, மனம் கோணும்படி பேசிடாதீங்க, அவள் மனம் வருத்தப்படும்படி திட்டிடாதீங்க. கண்டிக்கிறதா இருந்தாலும் பைத்திக்க உங்களுடைய வீட்டுல வந்துதான் என்ன செய்யணும், அவங்கள கண்டிக்கணும். நாலு பேருக்கு முன்னாடி திட்டிடக்கூடாது, பேசிடக்கூடாது, கண்டிச்சிடக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம் சொன்னாங்க. அன்பிற்குரிய பெருமக்களே, இன்னைக்கு எத்தனை பேர் தெரியுமா மனைவியை அடிக்கக்கூடியவர்களாகவும் திட்டக்கூடியவர்களாகவும் கேவலமான வார்த்தைகள்லாம் பேசுறாங்க. அதுவும் பஸ் ஸ்டாண்ட்ல நின்று ஒரு முஸ்லிமான ஒரு ஆண் தன்னுடைய மனைவி அவங்க பர்தாலாம் போட்டு முகமெல்லாம் மூடி கூனி குறுகி போய் நிற்கிறாங்க. இவர் ரொம்ப மோசமான வார்த்தையில பேசுறாரு. எல்லாரும் திரும்பி பார்க்கிறாங்க. அப்ப அந்த பெண்ணுடைய மனசு என்ன வேதனைப்படும், எவ்வளவு கஷ்டப்படும். இது போன்ற செயல்களை செய்யக்கூடியவன் நல்லவன் அல்ல என்பதாகவே மார்க்கம் சொல்கின்றது. ஹியாருக்கும் ஹியாருக்கும் லிஅஹ்லி, உங்களில் நல்லவர் யார் தெரியுமா? உங்களுடைய மனைவியிடத்தில் யார் நல்லவரோ, உங்களுடைய மனைவி எந்த பெண் என் கணவன் மாதிரி நல்லவன் இந்த உலகத்திலே கிடையாது என்று சொல்லுகின்றாலோ அவர்தான் நல்லவர். அன ஹியாரு லிஅஹ்லி, நான் என்னுடைய குடும்பத்திற்கு நல்லவனாக இருக்குகின்றேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். அன்பிற்குரிய பெருமக்களே, அப்படிப்பட்ட இது போன்ற செய்திகளை நாம் உள்வாங்குவது பெரிய விஷயம் இல்லை, அதை கேட்டது பெரிய விஷயம் இல்லை, அதை செயல்படுத்தணும். ஆஹ் எவ்வளவு தூரம் ஒரு விஷயம் நீங்க விளங்கிக்கிட்டீங்களா? நம்ம குடும்பம் நம்ம மனைவி வரும்போது நம்ம என்ன செய்வதில்லை, ஒரு பெருசா இது பண்றது இல்லை, அவங்கள்ட்ட தான் கோபத்தை காட்டுறது, அவங்கள்ட்ட தான் என்ன செய்யறது, நம்மளுடைய வெறுப்பை காட்டுறது, அவங்கள்ட்ட தான். ஒரு குடும்பத்துலங்க கணவன் மனைவி கணவன் மனைவி கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷமா பேசாம இருக்கிறாங்க. கணவனும் மனைவியும் பதினெட்டு, அது எவ்வளவு பெரிய மோசமான வாழ்க்கை அவங்க வாழ்ந்துருக்காங்க. அவங்க குழந்தை பிறந்ததுல இருந்து குழந்தைய கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, பேசாம வாழக்கூடிய வாழ்க்கை. என்ன காரணம்? ஈகோ. ஈகோ. நான் பெரியவனா நீ பெரியவனா என்று சொல்லக்கூடிய மோசமான ஈகோவின் காரணத்தினால் என்ன ஆயிடுச்சு, குழந்தை ஒவ்வொரு குடும்பங்கள்லையும் நிம்மதியை இழந்து, சந்தோஷத்தை இழந்து, வாழ்க்கையை இழந்து, அற்புதமான வாழ்க்கைங்க நம்ம கொடுத்திருக்கிற வாழ்க்கை, யதார்த்தமான அந்த வாழ்க்கைய நம்ம தான் புரிஞ்சு நம்ம என்ன நம்ம என்னத்தை கொண்டு போயிட போறோம் வாழ்ந்துட்டு. என்னத்தை கோபமா இருந்து மனைவியோட சண்டை பிடிச்சிட்டு இருந்து மனைவியோட பேசாம இருந்து நான் தான் சம்பாதிக்கிறேன், இந்த எண்ணம் இருக்கவே கூடாது தெரியுமா உங்களுக்கு? இந்த எண்ணம் எந்த ஆண்மகனுக்கும் இருக்கக்கூடாது. நான் சம்பாதிக்கிறேன், நான் பணம் அனுப்புறேன், நீ போட்டிருக்கிற நகை, நீ கொடுக்கிற துணி, உன்னுடைய எல்லாமே நான் வாங்கி கொடுத்தது, இந்த வீடு நான் கட்டினது, டிவி நான் வாங்கினது, இந்த எண்ணம் எந்த ஆண்மகனுக்கும் இருக்கக்கூடாது. இது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது, அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. ஒரு சாமி தன்னுடைய தந்தையை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றாரு. அப்ப அந்த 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 நீளமான ஹதீஸ் சுருக்கமா சொல்றேன் உங்களுக்கு. அப்ப அதை பத்தி கேட்கும்போது அவர் சொல்றாரு, எனக்கு குடும்பம் ரொம்ப பெருசு யார சொல்லுதா, நான் ஒருத்தன் தான் சம்பாதிக்கிறேன், நான் ஒருத்தன் சம்பாதிச்சு தான் என் குடும்பத்துல என்னுடைய தகப்பனார், என்னுடைய தாயார், என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள், என் கூட பிறந்த சகோதரிகள் எல்லாருமே இருந்து சாப்பிடணுங்கிற சூழ்நிலை. அப்படி சொல்லும் போது நபி சொன்னாங்க, நான் சம்பாதிக்கிறேன்னு சொல்லாதீங்க, இவ்வளவு பேருக்கும் அல்லாஹால ரிசுக்க உங்க கையில கொடுக்குறான், உங்க கையில கொடுக்குறான். ஏன்னா இவங்க எல்லாம் உங்களுடைய பொறுப்புல இருக்கிறாங்க. சரி, அல்ஹம்துலில்லாஹ். இது போன்ற செயல்களினால் கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனை வர்றது மிக மிக மோசமான. நீளமா நிறைய சொல்லணும், சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். அன்பிற்குரிய பெருமக்களே, மனைவி என்பவள் நம்முடைய ஆளுமைக்குள் அல்லாஹ் தஆலா கொண்டு வந்து தந்திருக்கிறான் என்று சொன்னா அவர்களை கண்ணாடி போன்று பார்த்து கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் தஆலாவுடைய கிருபையை கொண்டு அல்லாஹ் நமக்கு எப்படி சொல்லி தந்தானோ, பெருமான சஸ்தம் அவர்கள் எப்படி வாழ்ந்து காட்டினார்களோ அதுபோன்று வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்.